இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. வழிபாட்டு தலங்களை காக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் ஆர்ப்பாட்டம். ராமநாதபுரம் அரசு பேருந்து பணிமனை முன்பாக ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்ட கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் இப்ராஹிம் சாபீர் தலைமையில் மாவட்ட செயலாளர் தியாஸ்கான் முன்னிலையில் மாநில பொருளாளர் காஞ்சி இப்ராஹிம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். ஆளும் ஒன்றிய அரசு கியான்வாபி பள்ளிவாசலின் கீழ்த்தளத்தில் பூஜைகள் செய்து கொள்ள சங்க பரிவார சக்திகளுக்கு வாரணாசி நீதிமன்றம் அனுமதி அளித்து வழங்கியுள்ள தீர்ப்பு இஸ்லாமியர்களின் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே பாபர் மசூதியையும் இதே போன்ற வழிமுறைகளை பயன்படுத்தித்தான் இஸ்லாமிய தரப்பிலிருந்து பறித்தனர். அடுத்து காசி மற்றும் மதுராவில் உள்ள பள்ளிவாசல்களை பறிப்பதற்கான நடவடிக்கைகளை அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் சங்க பரிவார சக்திகள் முன்னெடுத்து வருகின்றன. 1991ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடு சுதந்திரம் பெறும்போது எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் எப்படி இருந்தனவோ அவை அப்படியே தொடர உத்தரவாதம் அளித்தது. ஆனால் அதற்கு மாற்றான நடவடிக்கைகள் ஆளும் ஒன்றிய பாஜக அரசு செயல்பட்டு வருகிறது. ஜனநாயகமும் சட்ட நெறிமுறைகளும் குழி தோண்டி புதைக்கப்படும் இக்காலகட்டத்தில் ஜனநாயக ரீதியாக எங்களது எதிர்ப்பை பதிவு செய்யும் வகையில் அனைத்து மதங்களின் வழிபாட்டு தலங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் தெற்கு மாவட்ட கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டதுடன் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியோர் என ஆயிரக்கணக்கானவர் கலந்து கொண்டனர். மாவட்ட பொருளாளர் கரீம் நன்றியுரை தெரிவித்தார். வணக்கம்.
வரலாற்றை மறைத்து உருட்டுறானே.
அங்கிருந்த ஹவாரியூன்கள் சொன்னார்கள், நஹ்னு அன்சாரி அல்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வுக்காக உங்களுக்கு உதவி செய்வோம் என்று இந்த செய்தியை சொல்லி அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். மற்றொரு கூட்டம் அவர்களை மறுத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய மறுத்துக் கொண்டு இன்னொரு செய்தி, என் அருமை தொப்புள் கொடி உறவுகளே, தொப்புள் கொடி உறவுகளே, உலகின் பல்வேறு பகுதிகளிலே பல்வேறு நிறத்துடையவர்களாக மொழி பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் நாம் அனைவரும் ஒரே தாய் வயிற்றில் பிறந்தவர்கள். இந்த நம் அனைவருக்கும் தரப்பட்டது, அதை நீங்கள் படித்து பார்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் வைத்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி ஆரம்பமாகிறது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் காக்கின்ற ஆர்ப்பாட்டம், நீதி கேட்டு நியாயம்.
ஏற்க முடியாத அநியாயம், ஏற்க முடியாத அநியாயம், கண்டிக்கின்றோம். நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. இடித்தார் என்றான். பாபர் கோவிலை இடித்தார் என்றான். அது பச்சை பொய், பச்சை பொய், அது பச்சை பொய்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.